நான் வந்து நர்சரியில் கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்களா டேபிள் ரோஸில் வெள்ளை கலரு. இது வந்து மறிக்கொழுந்து. இது கிருஷ்ண கமலத்துலேயே ரெட்டு. ரோஸ்மெரி ஏற்கனவே என்கிட்ட இருக்குது, இன்னொன்று வேணும் வாங்கியிருக்கேன் நான். இது வந்து செண்பக பூவிலேயே மஞ்சள் கலரு, நிறைய மொக்கு இருந்தது, பூத்துருச்சு. இது வந்து வெள்ளை. இது தவசிக்கீரை. இது விக்ஸ் மென்தாலு. இது மருகு தான். திப்பிலி, சுகர் பிளான்ட். இது இது வந்து இந்த பூங்களுக்கெல்லாம் வச்சு கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த இது டக்குன்னு பேர் மறந்துருச்சு. இது பார்த்திங்களா மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடச்சதுன்னு வாங்கிட்டு வந்தேன். இப்படி தான் இருக்கும் பூ பார்த்திங்களா. இது வந்து ரம்பை. இது இது வெள்ளை கரிசலாங்கண்ணி, பூ இல்லை இப்போ. இது வந்து கிருஷ்ண கமலத்துலேயே ப்ளூவு. பாரிஜாதம் 60ஆம் பச்சை. இது வந்து சித்தரட்டை. இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.